இந்த பப்பாசினால் ஏற்படப்படுகின்ற நடத்தப்படுகின்ற புத்தக கண்காட்சி ரொம்ப பாராட்டுக்குரியது. இவ்வளவு பெரிய புத்தக கண்காட்சி வேற எந்த மாநிலத்திலும் அந்தந்த மாநில மொழியிலும் நடக்கல, நம்ம தமிழ் மொழியில தான் நடக்குது. அதே ஒரு பெரிய சிறப்பு. நிறைய வாசகர்கள் இதுக்காகவே வராங்க. லீவ் போட்டுட்டு வெளியூர்கள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து நம்முடைய புத்தக கண்காட்சி வந்து புத்தகம் வாங்குறதுக்காக நிறைய பேர் வராங்க. அது ஒரு விதத்துல சந்தோஷம். ஆனா வந்து இந்த புத்தகம் படிக்கக்கூடியவருடைய எண்ணிக்கை, அதுல குறிப்பாக இளைஞர்கள் எத்தனை பேர் இந்த புத்தக கண்காட்சியில வந்து புக்கு வாங்குறாங்களா அப்படின்னு சொன்னா அது வந்து உறுதியா எல்லாரும் வாங்குறாங்கன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன, இன்னைக்கு வந்து தாய்மொழி கல்வி இல்லாத காரணத்தினால தமிழ்ல அவங்களால படிக்க முடியாது. அதனால இந்த படிக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கணும். நிறைய பேர் இளைஞர்கள் படிக்கணும்னா நாம வந்து தாய்மொழியில கல்வி கொடுக்கறத வந்து கட்டாயப்படுத்தணும். அது ஒன்றும் தப்பே கிடையாது. இன்னும் மேலும் இன்னும் என்னன்னா, இன்னைக்கு நவீன தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்து மொபைல்லே படிக்கலாம், இ புக் வந்துருச்சு, கிண்டில்ல படிக்கலாம். அதனால வந்து அந்த மாதிரி இளைஞர்கள் அந்த மாதிரி விஷயங்கள்ல இப்போ புத்தகம் வாங்கி படிப்பதற்கு பதிலாக அதுல புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆன்லைன்ல வாங்குகின்ற புத்தகங்கள் வாங்கி படிக்கின்ற பழக்கங்கள் ரொம்ப அதிகரித்திருக்கிற காரணமாக இந்த புத்தக கண்காட்சியில வந்து வாங்குவதுடைய எண்ணிக்கை வந்து இளைஞர்கள் வந்து வாங்குவது ரொம்ப குறைந்தா இருக்கு.